எல்லாருக்குமே பணத்தை பிடிக்கும். ஆனால் பணத்துக்கு யாரை பிடிக்கும்? இந்த கேள்விக்கான பதிலை ஒரு கதையாக பார்க்க போகிறோம். இந்த கதையில் ஒரு பணக்காரர் வருவார். அவரை எல்லோருமே அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் தன்னுடைய அதிர்ஷ்டத்துக்கான காரணங்களை எடுத்து சொல்லுவார் பாருங்க, ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு ஊரில் ஒரு பெரிய நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் ஒரு போட்டி நடத்துவாங்க. அந்த போட்டிக்காக அவங்க விற்கிற எல்லா பொருட்களுடைய அட்டையிலையும் ஒரு கேள்வி கேட்பாங்க. வாடிக்கையாளர்கள் அந்த கேள்விக்கான பதிலை ஒரு கடிதத்தில் எழுதி அந்த அட்டையோடு சேர்த்து அனுப்பி வைக்கணும். அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா, டிசம்பர் மாதம் முழுக்க அவங்களுக்கு வந்த பதில்களை சேகரித்து இருக்கிறதுலேயே சிறந்த பதிலை தேர்ந்தெடுத்து அதை எழுதினவரை மட்டும் ஒரு தேநீர் விருந்துக்கு கூப்பிடுவாங்க. அது சாதாரண விருந்து கிடையாதுங்க. போட்டியில் வெற்றி பெற்றவங்க அந்த நிறுவனத்துடைய முதலாளியே சந்திக்க முடியும். அவர் கையாலேயே விலை உயர்ந்த பரிசும் வாங்க முடியும். அந்த நிறுவனத்துடைய பொருட்கள் நிறைய விற்கணும் அப்படின்றதுக்காக அவங்க கையாளுற ஒரு யுக்தின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக அந்த போட்டியில் கலந்துக்குவாங்க. எங்கள் நிறுவனத்தோட வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வி அட்டையில் கொடுக்கப்பட்டுச்சு. டிசம்பர் மாதம் முழுக்க எல்லோரும் எழுதின பதிலும் நிறுவனத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பதில் எழுதினாங்க. உங்கள் கடின உழைப்பு தான் காரணம், திறமை தான் காரணம், முதலாளிகள் தான் காரணம், தொழிலாளிகள் தான் காரணம்னு ஒவ்வொரு பதிலும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒருத்தர் மட்டும் ரொம்ப வித்தியாசமான ஒரு பதிலை எழுதியிருந்தார். அதாவது அந்த நிறுவனத்தோட வெற்றிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம்னு அவர் பதில் எழுதியிருந்தார். இப்படி ஒரு பதிலை பார்த்தா பொதுவாக கோபம் தானே வரும். ஆனால் அந்த நிறுவனத்தோட முதலாளி அந்த பதிலை தான் சிறந்த பதில்னு தேர்ந்தெடுத்தார். அதை எழுதி அனுப்பிய நபரை தேநீர் விருந்துக்கு கூப்பிடவும் செய்தார். அப்படி அந்த தேநீர் விருந்துக்காக அழைக்கப்பட்ட நபருடைய பெயர் தான் சுரேஷ். சுரேஷ்க்கு பணக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காது. அவங்கெல்லாம் நல்ல வசதியாக வாழ்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே சுலபமாக நடக்குது, நமக்கு மட்டும் எப்பவுமே கஷ்டப்பட்டு தான் எல்லாம் கிடைக்குது. அவனுக்குள்ள ஒரே எரிச்சல், கடுப்புல தான் பதிலே எழுதி அனுப்பினான் வச்சுக்கோங்களேன். ஆனால் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த விருந்து நடந்த நாள் அன்னைக்கு அந்த நிறுவனத்தோட முதலாளியை சந்திக்க போனான். அந்த விருந்து அந்த முதலாளியோட வீட்டில் அவர் வீட்டு மாடியில இருந்து தோட்டத்தில் வச்சு நடந்துச்சு. அதாவது இந்த ரூப் டாப் கார்னர்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு இடத்துல தாங்க நடந்தது. பணியாட்கள் மூலமா ஒரு இடத்துல உட்கார்த்தி வைக்கப்பட்டு பணியாட்கள் அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த நிறுவனத்தோட முதலாளி சுரேஷை சந்திக்கிறதுக்காக அவர் எதிரில் வந்து உட்கார்றாரு. ஒரு 5 நிமிஷம் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் பரஸ்பரமா அறிமுகத்தில் போச்சு. அடுத்த நிமிஷமே அந்த முதலாளி சுரேஷை பார்த்து கேள்வி கேட்டாரு. சுரேஷ், எங்க நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு காரணம் எங்க அதிர்ஷ்டம் தான் சொல்லியிருந்தீங்கல்ல, எதனால் அப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. உடனே சுரேஷ் சொன்னாரு, எனக்கு உங்களை பத்தி தெரியும் சார். உங்க தாத்தா ஒரு பணக்காரர், அப்பா ஒரு தொழிலதிபர், அண்ணன், அம்மா எல்லாம் கூட வியாபாரம் செஞ்சிருப்பாங்க. அப்போ பணம், தொழில், அறிவு எல்லாம் தானே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுவே பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா? அதனால் தான் சொன்னேன் உங்கள் தொழிலோட வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம் அப்படின்னு. அந்த முதலாளி ஒரு பதிலும் சொல்லலை. மென்மையான புன்னகையோட ஒரு பெட்டியை எடுத்து சுரேஷ்க்கு முன்னாடி வச்சாரு. கூடவே 3 செய்தித்தாளையும் கொடுத்தாரு. இந்த 3 செய்தித்தாளையும் வாசிச்சுட்டு இந்த பரிசை எடுத்துக்கோங்க சுரேஷ்னு சொன்னார். என்னடா இது வித்தியாசமான கோரிக்கையா இருக்கேன்னு சுரேஷ் ரொம்பவே குழம்பி போனார். அதுக்கப்புறம் அந்த செய்தித்தாளை எடுத்து அவர் வாசிச்சு பார்த்துட்டு முதல் செய்தித்தாளில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு கப்பலில் வைத்து நடந்த கொள்ளை சம்பவம், இரண்டாவது செய்தித்தாளில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு நபருக்கு லாட்டரியில் பணம் விழுந்த சம்பவம், மூன்றாவது செய்தித்தாளில் உணவகம் வைத்து நடத்திய ஒரு பெண்மணி மரணம் அடைந்த சம்பவம். அரசல் புரசலாக பார்க்கும்போது ஒன்றும் புரியலங்கிறதால ஒவ்வொரு சம்பவத்தையும் விரிவாக வாசிச்சார் சுரேஷ். அந்த முதல் செய்தித்தாளில் இப்படி ஒரு செய்தியை சொல்லுச்சு. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வணிக கப்பல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணப்பட்டு போச்சு. அந்த கப்பலில் இருந்தவங்க எல்லாருமே பெரிய பெரிய வணிகர்கள், சிறப்பாக தொழில் செய்து பணம் சம்பாதித்தவர்கள். அப்படி சம்பாதிச்ச பணத்தில் அரபு நாட்டுக்கு போய் விதவிதமான நகைகளும் விதவிதமான அணிகலன்களையும் வாங்கிட்டு தாயகத்துக்கு திரும்பிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அந்த கப்பல்ல கொள்ளையர்களுடைய கண்ணுல பட்டுச்சு. அவங்க அந்த கப்பலை பிடிச்சிட்டாங்க. வியாபாரிகள் கிட்ட இருந்த நகைகள், அணிகலன்களை கொள்ளையடிக்க ஆசைப்பட்டாங்க. யாரெல்லாம் தடுத்தாங்களோ, யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்களோ அவங்களை கடுமையா தாக்குனாங்க. ஆனா அந்த கப்பலோட மாலுமி ரொம்பவே திறமையானவர். இந்த கொள்ளைக்காரங்க வந்த உடனேயே பக்கத்தில் இருந்த ஒரு கப்பலுக்கு செய்தி அனுப்பிட்டாரு. அங்கிருந்து எல்லா வியாபாரிகளும் சங்கேத மொழியில் செய்தி அனுப்பினார். பதட்டப்படாதீங்க, கொள்ளைக்காரங்க என்ன பண்ணாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல காவலர்கள் வந்துடுவாங்க, கொள்ளையர்களை பிடிச்சிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. உங்க நகை, பணம் எல்லாம் பாதுகாக்கப்படும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால் அங்கிருந்த பெரும்பாலான வியாபாரிகள் கொள்ளையர்கள் கிட்ட மல்லு கட்டலை. ஆனா ஒரு நபர் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டாரு. தன்கிட்ட பொருள் பறிக்க வந்த கொள்ளையனை அடிச்சாரு. அவன் மீறி பிடுங்கினப்போ அவனை துரத்திட்டு போனார். அவனை காப்பாற்ற வந்த மற்ற கொள்ளையர்கள் அவரை கடுமையா தாக்க அவர் அந்த இடத்திலேயே மரணம் அடைஞ்சாரு. பாருங்க, அவர் மரணித்த 5 நிமிடத்தில் காவலர்கள் அந்த கப்பலுக்கு வந்துட்டாங்க. கொள்ளையர்கள் அத்தனை பேரையும் பிடிச்சிட்டாங்க. வியாபாரிகள் அத்தனை பேருடைய நகைகளும் மீட்கப்பட்டுச்சு. ஆனா உணர்ச்சி வசப்பட்டதால் இந்த ஒரு வியாபாரி மட்டும் இறந்து விட்டார். அவர் எவ்வளவு தங்கம் கொண்டு வந்தாரு, எவ்வளவு பொருள் கொண்டு வந்தாரு, யாருக்கும் எதுவும் தெரியாது அப்படிங்கிறதால அவருடைய பொருட்களும் அவருடைய குடும்பத்திடம் ஒப்படைக்கப்படலை. அடுத்து அந்த இரண்டாவது செய்தித்தாள் இப்படியாக ஒரு செய்தியை சொல்லுச்சு. சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு வாலிபன் இருந்தான். 18 வயதான அந்த வாலிபனுக்கு லாட்டரி டிக்கெட்ல பணம் விழுந்துச்சு.
ஆரம்பத்தில் அந்த வாலிபன் தனக்கு வந்த பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கினான். ஆனால் அவனுக்கு அந்த லாட்ரி டிக்கெட் மேலே இருந்த மோகம் குறையவே இல்லை. மறுபடியும் ஒரு டிக்கெட், மறுபடியும் ஒரு டிக்கெட்னு தனக்கு விழுந்த அத்தனை பணத்தையும் லாட்ரி டிக்கெட் வாங்கியே அழிச்சிட்டான். அதோட தொழிலும் அதிர்ஷ்டமும் அவனுக்கு கொடுத்த நஷ்டம் அவன் மனநிலையை பாதிச்சிருச்சு. பல லட்சங்கள் லாட்ரி டிக்கெட்ல விழுந்த அதிர்ஷ்டசாலியா இருந்த அவன் ஒரு மனநல காப்பகத்தில் அடைப்பட்டு தன்னுடைய எதிர்காலத்தையே இழந்தான். அடுத்து அந்த மூன்றாவது செய்தித்தாள். சில வருஷத்துக்கு முன்னால ஒரு பெண்மணி இருந்தாங்க. தன்னுடைய 40 வயதில் தனி ஒரு ஆளா ஒரு உணவகத்தை தொடங்குனாங்க. அந்த உணவகத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? 24 மணி நேரமா அங்க சாப்பாடு கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் 9 மணிக்கெல்லாம் கடையும் மூடிடுவாங்க. ஆனா இந்த உணவகம் மட்டும் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். சீக்கிரத்தில் அது பிரபலமாச்சு. நிறைய பேர் அங்கதான் வந்தாங்க. நல்ல லாபமும் கிடைச்சது. அந்த பெண்மணி விடுறதா இல்லை. ராத்திரி பகலா உழைச்சாங்க. ராத்திரி எல்லாம் வெறும் 4 மணி நேரம் தான் தூங்குவாங்க. அதன் விளைவு 3 வருடத்தில் அவங்க உடல்நிலை கெட்டுச்சு. ஒரு நாள் அந்த உணவகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்து சுய நினைவை இழந்தாங்க அந்த பெண்மணி. அதுக்கப்புறம் அந்த உணவகமும் மூடப்பட்டுச்சு. இவ்வளவுதான் அந்த 3 செய்தித்தாளில் இருந்தது. அவர் வாசிச்சு தெரிஞ்சுக்கிட்ட செய்திகள் இவ்வளவுதான். வாசிச்சு முடிச்சதும் சுரேஷ்குள்ள ஒரு பெரிய கேள்வி, இந்த செய்தித்தாள்கள் எல்லாம் சரிதான், ஆனா இதை எதுக்காக நம்ம கிட்ட வாசிக்க கொடுத்தார் இந்த முதலாளி? அதே கேள்வியை சுரேஷ் அந்த முதலாளி கிட்ட கேட்க அவர் சொன்னாரு, இந்த 3 செய்தித்தாள்களுக்கும் எனக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குன்னு சுரேஷ்க்கு புரியல. முதலாளி தொடர்ந்து சொன்னாரு, அந்த முதல் செய்தித்தாள்ல ஒரு தொழிலதிபரை பத்தி போட்டிருக்குல்ல, அவர் வேற யாரும் கிடையாது, என்னோட அப்பா தான். அந்த இரண்டாவது செய்தித்தாள்ல ஒரு வாலிபனை பத்தி போட்டிருக்குல்ல, அவன் வேற யாரும் கிடையாது, என் அண்ணன் தான். அந்த மூன்றாவது செய்தித்தாள்ல ஒரு பெண்மணியை பத்தி போட்டிருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்லை, என் அம்மா தான். அன்னைக்கு அந்த கப்பல்ல எங்க அப்பா மாலுமி சொல்றதை கேட்டிருந்தா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாரு. நான் சின்ன வயசுல எங்க அப்பாவை இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களையும் இழந்திருக்க மாட்டேன். எங்க அண்ணன் அதிர்ஷ்டத்தை முழுசா நம்பாம இருந்திருக்கலாம், அதிர்ஷ்டத்தையே நம்பி நஷ்டப்படாம இருந்திருக்கலாம், அதிர்ஷ்டத்தையே நம்பி மனநலம் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா சிறு வயதிலே என் நிம்மதி இழந்திருக்க மாட்டேன். அடுத்து எங்க அம்மா உழைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உடம்பையும் பார்த்திருக்கலாம், கொஞ்ச நேரமாவது தூங்கி இருக்கலாம். அவங்க உடம்பு மட்டும் நல்லா இருந்திருந்தா வாலிப வயதில் நான் அனுபவிச்ச எந்த வலியும் அனுபவிக்க தேவையில்லை. சொல்லப்போனா இந்த 3 பேரும் அந்த 3 தவறுகளையும் செய்யாம இருந்திருந்தா என் இளமை காலம் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இவங்க வாழ்க்கை பணத்தை பற்றி 3 ரகசியங்களை எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. முதல் ரகசியம், ஒருத்தன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். நிதானமும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவங்களை தான் பணத்துக்கும் பிடிக்கும். இரண்டாவது ரகசியம், ஒருத்தனுக்கு பணம் வர்றதுக்கு வேணும்னா அதிர்ஷ்டம் காரணமா இருக்கலாம், ஆனா அதை தக்க வைக்க அவன் உழைச்சாதான் முடியும். உழைக்கிறவனை, பணத்தை பெருக்கிறவனை தான் பணத்துக்கு பிடிக்கும். மூன்றாவது ரகசியம், என்னதான் உழைப்பு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் ஒருத்தர் தன் உடம்பை நல்லா கவனிக்கணும். தன் உடம்பை நல்லா கவனிக்கிறவங்கள தான் பணத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க பதில் சொல்லியிருந்தீங்களே, அதிர்ஷ்டத்தால தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுன்னு. அதிர்ஷ்டத்தால என் நிறுவனம் வளரல. பணத்தை பற்றிய இந்த 3 பாடங்களும் எனக்கு தெரியும். பணத்தை தக்க வைக்கும் இந்த 3 ரகசியங்களும் எனக்கு தெரியும். இந்த பாடங்கள், இந்த ரகசியங்களால தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சு. அந்த இடத்துல சுரேஷ்க்கு பணக்காரர்கள் மீது இருந்த வெறுப்புகள் உடைப்பட்டு பணத்தை பற்றிய முக்கியமான 3 ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டான் சுரேஷ். அந்த தேநீர் விருந்தும் அவனுக்கு பரிசுகளை மட்டுமல்ல, அனுபவத்தை மட்டுமல்ல, சிறந்த 3 பாடங்களையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நமக்கும் பணத்துக்கு யாரை பிடிக்குங்கிற கேள்வி நிச்சயமா இருக்கும். 1, பணத்துக்கு நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறவங்களை ரொம்ப பிடிக்கும். 2, பணத்துக்கு அதிர்ஷ்டம் கண் முன்னாடியே மாயாஜாலம் காட்டினாலும் உழைப்பின் மீது நம்பிக்கையாக இருக்கிறவங்களை பிடிக்கும். 3, பணத்துக்கு தன்னை உருவாக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இந்த உடலின் மீது யார் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்களை மிகவும் பிடிக்கும். இந்த மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மூணையும் கடைபிடிங்க. உங்களுக்கு பணத்தை பிடிக்கிறது என்ன, பணத்துக்கே உங்களை பிடிக்கும். தலைமுறை தலைமுறையாக பணம் உங்ககிட்ட தங்கும்னு சொல்லி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.